வாவ், மலைகளுடைய வனப்பே நம்மளை பிரமாதமாக வரவேற்குது. வா, சும்மா கருங்கருன்னு நான் என்ன அழகா இருக்கிறேன், என்னை வந்து பாருடாங்குது இந்த மலை. ஆஹா, அடாடாடாடாடா, இதெல்லாம் நம்ம நாட்டாம வந்து பார்த்தா என்னத்த சொல்லுவாங்க. டேய் பூட்டுறா வண்டியா, அருணாச்சலத்துக்கு விடுறா வண்டியா அப்படிம்பாங்க. வா, முதல் முறையாக மலைப்பாதை தொடக்கம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இன் லம் தக்ஃபிர் லனா லகூனன்ன மினல் காசிரீன். இறைவா.
Hello guys, welcome back my YouTube channel சாளரம் TECH ADVENTURE. இது வந்து அருணாச்சல பிரதேசத்தில் நான் tuting போன என்னுடைய பயண அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக ஆசைப்பட்டு இந்த வீடியோவை நான் வந்து ரெகுலராக போடுறேன். அதனால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும் நம்புகிறேன். பாருங்கள். இதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அடுத்தடுத்த எடிட்டிங்கில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த தோய்வு இல்லாமல் இந்த வீடியோவை கொண்டுட்டு போகிறதுக்கு நீங்கள் வந்து எனக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணணும்.
வாவ்.
நான் கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுக்கு நல்லா தொகுத்து வழங்குவேன்னு நம்புகிறேன். நான் வந்து ஒரு யூடியூபராக இல்லாதப்ப இந்த வீடியோலாம் நான் பண்ணது. ஆக்சுவலாக இப்போ வந்து யூடியூபராக இப்போ பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் நீங்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கு நான் நல்லா அந்த வீடியோவை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அதனால் விருப்போ வெறுப்போ தயவுசெய்து எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வீடியோவை மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டாக கொடுக்கறதுக்கு என்னால் ஆன எல்லா முயற்சிகளும் பண்ணுறேன். ஓகே, வீடியோவை மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோவை பார்த்து எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. Okay, bye.
Hello, இங்கே அருணாச்சலில் மொதல் மொதல் பெட்ரோல் அடிக்கிறேன். அறுபத்தெட்டு ரூபா அறுபத்தி மூணு காசு. ஓகே, அதே அசாமில் எழுபத்தெட்டு ரூபா சில்லறை வந்துச்சு. அதுக்கு இதுக்கு பத்து ரூபா வித்தியாசம். அருணாச்சலுக்கும் அசாமுக்கும் பத்து ரூபா வித்தியாசம் இருக்குது.
Hello hello, how are you?
Very good.
I I am from Tamil Nadu.
From where?
I am from Tamil Nadu, South India.
Okay, yes, yeah.
Ah, Australia.
Australia.
Thank you, thank you very much. Uh, I am all India solo rider.
Okay, very good.
Very good, very good. Thank you very much. Okay, okay, all the best.
Okay.
Ah, how is my India?
Sorry, beautiful.
Okay, thank you. Very, very, very nature. But uh, one place very hot, one place very cold, one place or zero minus.
Very cold. Yeah.
Uh, okay, all the all place. This is well.
Okay.
Uh, okay, thank you, thank you very much. This is rider best. ஒரு வெள்ளைக்காரன் யதார்த்தமாக கிடச்சான். ஏதோ பேசணும்னு ஆசைப்பட்டோம், பேசியாச்சு. அவன் ஆஸ்திரேலியாவான், பரவாயில்ல பாருங்க. அவன் வயசுக்கு அவன் வெள்ளைக்காரன், அவன் எப்படியும் அவன் ஒரு அறுபது வயசு இருக்கும். அவ்வளோ பெரிய பைக் எடுத்துகிட்டு சும்மா ஜாலியாக ரவுண்ட் அடிக்கிறான் அவன் பாட்டுக்க. அவன் பைக்கு கீக்கு எல்லாம் செம்மையாக இருக்குது. என்னவோ ஆண்டவன் தான் காப்பாற்றணும். ம் நான் காலையில் அந்த தளவு போயிட்டேன். அங்கே போய் ஒரு இடத்துல சாப்பிட்டேன். சாப்பிட்டு அந்த பக்கம் பெட்ரோல் இருந்தால் அடிச்சுக்கலான்னு நினச்சேன். இல்லை இந்த பக்கம்னாங்க. இந்த பாதையில் வர்றதுக்கு வேறு எங்கேயோ உள்ளே சுற்ற விட்டாங்க. ஒரு மாதிரியாக சுற்றிக்கிட்டு அங்கே ஹைட்டு பிரதேசத்துலேருந்து லோவில் இறங்கி அப்புறம் அந்த பெட்ரோல் பங்கிட்ட வந்து மறுபடியும் இந்த பக்கமே போனேன். போனாக்கா என்னடா திரும்ப பழைய பாதையில் தானே போகிறோம், ஒன்றும் பெட்ரோல் போடுறதுக்கு வழி இல்லையே சரின்ட்டு அப்புறம் திரும்பி போய் மறுபடியும் அந்த மொத மொத பார்த்த பெட்ரோல் பங்குக்கிட்ட போயிட்டு பெட்ரோல் பிடிச்சிக்கிட்டு வந்தேன். பெட்ரோல் வந்து அறுபத்தெட்டு ரூபா அறுபத்தி மூணு காசு. பார்த்துக்குங்க. ஆ எல்லாம் அந்தந்த நாட்டோட கவர்மெண்ட் செய்கிற வேலை. பத்து ரூபா கம்மி. இந்த இந்த டேங்க்லேயும், அதாவது மெயினாக நம்ம பைக்கோட டேங்க்லேயும் ஃபுல்லாக பிடிச்சிட்டேன். பின்னாடி உள்ள டேங்கில் நேற்று ஏழு லிட்ரு பிடிச்சிருந்தேன். அதில் ஒரு இதில் நாலு லிட்ரு தூக்கி இன்றைக்கி ப பைக்குக்கு ஊற்றிட்டேன். அதனால் இப்போ பழையபடி ஒரு பின்னாடி ஒரு அஞ்சு லிட்டரும் இந்த டேங்கை ஃபுல் பண்ணையில் ஒரு அஞ்சு லிட்ரு, கிட்டத்தட்ட ஒரு பத்து லிட்டருக்கு பக்கமாக இல்லை ஆயரூவா கொடுத்தேன். அப்போ அறுபத்தெட்டு ரூபா அறுபத்தி மூணு காசுன்னா அப்போ எத்தனை லிட்டருன்னு பார்த்துக்குங்க. வா, நான் இப்போ சரியான ரோட்டில் தான் போகிறேன்னா என்ன எனக்கு எதுவும் தெரியல.
ம் பார்ப்போம், கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். ஊர் சுற்றணும்னு வந்தியாச்சு, சுற்றுறதுக்கு என்ன பஞ்சமா? வண்டியில் பெட்ரோல் இருக்கிற வரைக்கும் ஓட்ட வேண்டியது தான். ஆ வா, கோழி தொங்க விட்டுக்கிட்டே போகிறாங்க, பாவம், வாயில்லாத ஜீவன். அதை ஒரு உயிர் உள்ள ஜீவனாக நினைக்கிறது இல்லை. என்னதான் பிராய்லராக இருந்தாலும் நம்ம எல்லாம் வெட்டி சாப்பிட்றதா இருந்தாலும் அது உயிர் போகிற நேரத்தில் தான் அதை வந்து நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாமே ஒழிய, உயிர் போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வலிக்கிற மாதிரி அதுக்கும் வலிக்குமேன்ட்டு நினச்சி கொஞ்சமாவது அந்த அந்த உயிரினங்களுக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, சித்திரவதை செய்யாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம வெட்டி திங்கிறது தானேன்ட்டு காலை கையை கட்டி இஷ்டத்துக்கு தொங்க விட்டுக்கிட்டு போகிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் மனித தன்மைக்கு அப்பாற்பட்ட ஒரு செயலாக தெரியுது. பா இந்த பாதையில் பெட்ரோல் இல்லைன்னு சொல்லி தான், பெட்ரோல் பங்க் இல்லைன்னு சொல்லி தான் நான் இப்போ பின்னாடி போய் உள்ளே எல்லாம் சுற்றிவிட்டு ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் சுற்றிட்டு வண்டியெல்லாம் ஃபுல் பண்ணிவிட்டு வந்துட்டேன். என்னம்மா இதுக்கு மேலே ஆண்டவன் காப்பாற்றுவான். இதுக்கு மேலே எங்கே பெட்ரோல் பங்க் கிடைக்கும், என்ன என்ன சுச்சுவேஷனு எதுவுமே நமக்கு தெரியாது. இங்கேருந்து எப்படியும் முந்நூற்றி சொச்சம் கிலோமீட்டர் வரும் டுட்டிங் வில்லேஜு. மணி இப்போ பா பா ஒரு மணி ஆக போகுது. எது வரைக்கும் போகிறோமோ அங்கே போவோம். எந்த இடத்துல டென்ட்டு விரிக்க முடியுமோ அங்கே விரிச்சிட வேண்டியது தான். இருக்கவே இருக்குது கட்டில். விரிச்சோமா, ஹாயாக படுத்தோமா, தூங்குனோமா. இது என்னன்னு தெரியல, பாசிகோட் மார்க்கெட்டா அப்படி தான் நினைக்கிறேன். பாசிகோட் மார்க்கெட்டு தான். செம்ம கும்பல். எல்லாம் வண்டியை நிப்பாட்டிட்டு போய் சந்தைன்னு நினைக்கிறேன். வாவ், உள்ளே போனால் எல்லாம் பார்த்துட்டு வரலாம். பயண நேரம் வீணாயிரும், போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேர முடியாது.
பாசிகட் ரிவர் தண்ணி சும்மா செல்லு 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 செல்லுன்னு ஓடியாருது. இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் இருந்து இப்படி வருது. வா, கண்ணு முன்னாடி தெரிகிறது ஹிமா என்ன அருணாச்சல பிரதேஷ் மலைகள் நம்மை வரவேற்க காத்திருக்கின்றன. சிக்கிமுக்கு பிறகு மலை பிரதேசங்களை காண என்ட்ரன்ஸ் பண்றோம். हाँ जी, tuting. हाँ हाँ, कैसे हम जाएगा tuting इस तरफ? अकेला सोलो राइडर। ओके, इस तरफ है tuting. Okay, thank you. Wow, மலைகளுடைய வனப்பே நம்மளை பிரமாதமாக வரவேற்குது. வா, சும்மா கருங்கருன்னு நான் என்ன அழகா இருக்கிறேன், என்னை வந்து பாருடாங்குது இந்த மலை. ஆஹா, அடாடாடாடாடா, இதெல்லாம் நம்ம நாட்டாம வந்து பார்த்தா என்னத்த சொல்லுவாங்க. டேய் பூட்டுறா வண்டியா, அருணாச்சலத்துக்கு விடுறா வண்டியா அப்படிம்பாங்க. வா, முதல் முறையாக மலைப்பாதை தொடக்கம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இன் லம் தக்ஃபிர் லனா லகூனன்ன மினல் காசிரீன். இறைவா, பா, மலைகளின் செழிப்பு, கரிய பச்சை, என்ன சொல்றது இறைவா. கொஞ்சம் குளிர்ச்சி உடலை தழுவுகிறது. வாவ். ரங்கி பத்து கிலோமீட்டரு. tuting போகும்போது ஒரு அதிசயம் என்னன்னா, பிரம்மபுத்திராவின் நதிக்கரையிலேயே நாம் பயணம் செய்ய போகிறோம். சிக்கிமில் தெரிஞ்ச மாதிரியே இங்கேயும் அங்கங்கே அருவிகள் கண்ணில் படுகிறது. வா வா வா. பிரம்மபுத்திரா நதி அதோ வருகிறது.